நம்ம வெண்டைங்காய் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து வெண்டைங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி வதக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து லைட்டாக வளவளப்பெல்லாம் போயிருச்சு. ஏன்னா முதவே காட்டியிருப்பேன், அது சார்ஜ் இல்லாதனால அதை போடல. அதனால் இப்போ ஸ்டார்டிங்லேயே போடுறேன் நான். இப்போ வந்து இது வந்து இதுலேயே அப்படியே வதக்கிடலாம், தாளிக்கவெல்லாம் இல்லை. வெண்டைங்காயை போட்டு எண்ணெய் ஊற்றி இப்போ வதக்கிட்டுருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். நீங்கள் தனியாக வதக்கி இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு தாளிச்சுக்கலாம். உங்களுக்கு இதுலேயே வெந்துடும், வறுத்துரும் அப்படியே ட்ரையாக. அதுக்கப்புறம் தாளித்து நம்ம குழம்பு இது பண்ணிக்கலாம். இப்போது மசாலா போட்டதுக்கப்புறம் உப்பு போடுங்க. இல்லைனாக்கா மசாலா போடுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வளவளப்பு வரும். மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு உப்பு போடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம். சிம்முன்னா ரொம்ப நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து உப்பு போட்டதுனால லைட்டாக கொஞ்சம் ஈரப்பதமாகும். அதனால் சீக்கிரம் கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ வெண்டைங்க பாருங்கள், மசாலா போட்டு உப்பு போட முடியும் அப்படியே சுருங்கி போச்சு. வெண்டைங்க துளி கூட சுருங்காமல் இருந்தது. உப்பும் மசாலா போட முடியும் அப்படியே நல்லா சுருண்டு வருது பாருங்கள், சின்னதாகி போச்சு. நல்லா சீக்கிரம் இப்படி பண்ணிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். ஈஸியாக எப்படி வைக்கலாங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் நிறைய ஏற்கனவே போட்டிருக்க குழம்பு. ஆனால் இது வந்து ஈஸியாக எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி ஒன்று பெரிய தக்காளி, பூண்டு ஒரு மூணு பல், இது வந்து குழம்பு மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதையும் போ இதுலேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடயே தேங்காய் ஒரு பல் போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், அந்த மசாலாவும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். எண்ணெய் நல்லா வெளியே பிரிஞ்சு வந்து நல்லா சுண்டி நல்லா வெந்துருச்சு, வறுத்துருச்சு. இப்போ வந்து இந்த மசாலாவை போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏன்னா பச்சையாகவே தான் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு எண்ணெயிலேயே அப்புறமேட்டுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்சம் அடுப்பை ஹையாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வேண்டாம், தீஞ்சிரும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், அடியில் பிடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு இப்போ ஊற்றிக்குங்க. இன்னும் புளி ஊற்றணும், அதனால் தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே இப்போ வந்து புளி வந்து இந்த அளவு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா சதப்பாக தான் இருக்குது, ஈரப்பதமாக. அதனால் இது அப்படியே கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த புளியை ஊற்றிக்கலாம். வடித்து தான் எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த பச்சை வாசனையெல்லாம் போக வேகட்டும். தாளிச்சுக்கலாம். இப்போ குழம்பு வந்து அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை தாளிச்சுக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தையே கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயிட்டு கொஞ்சம் நேரம். அதுக்குள்ளே இப்போ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், இது நாலு பொருளும் இருக்குது. இதை போட்டு தாளிச்சுக்கலாம். ஏன்னா புளிக்குழம்புன்னா கொஞ்சம் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ கடுகு பொடிஞ்சிருச்சு. அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை மூணு கொத்து, வரமிளகா ரெண்டு, இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வெங்காயம் வந்து செவந்து வரட்டும். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் காட்ட போடலாம். அதில் சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டோம். அது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் காட்ட போட்டுக்கலாம்.
இந்த மெத்தேடில் குழம்பு வைங்க, சீக்கிரமாகவும் வச்சிடலாம். காலையில் டைமெல்லாம் அவசர அவசரமாக இது பண்ணி வைக்கணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி ஈஸியாகவும் வச்சுக்கலாம். இப்போ வெண்டைங்காய் வதக்கிறது வந்து வெண்டைங்காய் வந்து தனியாக வதக்கிட்டு இருந்திங்கன்னா லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெண்டைங்காயை போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே வளவளப்பு இருக்கும். அப்போவே மசாலாவை போட்டு உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அஞ்சே நிமிஷத்தில் வதங்கிரும் வெண்டைங்காய். அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி ஊற்றணும்ல, அது ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் இப்போ புளி ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து இப்போ தாளிச்சிட்டோன்னா கால் மணி நேரத்தில் குழம்பு வச்சு முடிச்சிடலாம். இந்த மெத்தடில் வச்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். கடைசியாக தாளிக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்ப ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே டக்குன்னு மூடி வச்சிடலாம். இப்போ தாளிச்சு விட்டு மூடி வச்சு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெண்டைங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குயிக்காக செய்ய வேண்டியது. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மெத்தடில் மசாலாலாம் வதக்கி அரைச்சி வைக்கிறத விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மெத்தட்லேயே வச்சு பாருங்கள். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது வெண்டைங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.